Hello guys, welcome to Zeenath Garden and Samayal. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, பச்சரிசி மாவில் masala thosai தான் செய்ய போகிறோம். நல்லா முறுமுறு masala thosai. இப்போ நாங்கள் வந்து ஒரு கிளாஸ் அரிசி மாவு எடுத்திருக்கோம். இது ஜாரில் போட்டுக்கலாம், மிக்சி ஜாரில். இப்போ இந்த மாவில் வந்து நாங்கள் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றுறோம். ஒரு கிளாஸ் பச்சரிசி மாவுக்கு வந்து 2.5 கிளாஸ் தண்ணி ஊற்றணும்.
2.5.
இப்போ நாங்கள் வந்து ஒரு கிளாஸ் தான் இப்போ ஊற்றிருக்கோம். நம்ம மிக்சியில் போட்டு ரெண்டு சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ ரெண்டு சுற்றி சுற்றி எடுத்தாச்சு பார்த்தீங்களா. அப்போ வந்து தண்ணி பத்தலை, கொஞ்சம் மாவு அங்கே திக்கு திக்காக இருக்குது. அதனால் நாங்கள் வந்து அரை கிளாஸ் தண்ணி கூட ஊற்றுறோம். இப்போ இது கொஞ்சம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
மொத்தம் எவ்வளோ தண்ணி?
இப்போ நம்ம வந்து நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இது வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். பார்த்திங்களா, இது கட்டை எதுவுமே இல்லாமல் நல்லா அழகாக அரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து
கலக்க கூட செய்யலாம்.
கலக்கு கூட செய்யலாம். கலக்குன்னு என்ன தெரியுமா, கொஞ்சம் ரொம்ப டைம் எடுக்கும் செய்யும்.
இல்லாட்டி
இப்போ அதுக்கும் இல்லாமல் கொஞ்சம் கட்டை கட்டாக அங்கங்கே இருக்கும் மாவு. மிக்சி ஜாரில் போட்டாலும் இந்த கட்டை இல்லாமல் நல்லா அழகாக நல்லா தண்ணியாக நல்லா அரைஞ்சி கிடச்சிரும் நம்மளுக்கு. அதனால தான் நாங்கள் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்தோம். இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஜாரெல்லாம் அலசி ஊற்றிக்கலாம். இந்த தோசைக்கு எப்போவும் நீங்கள் வந்து தண்ணியாக ஊற்றிக்கோங்க.
மொத்தம் இப்போ 2 கிளாஸ். இப்போ நமக்கு மொத்தம் 2 கிளாஸ் தான் எடுக்கணும்.
இப்போ நாங்கள் வந்து 2 கிளாஸ் தண்ணி ஊற்றியாச்சு பாருங்கள். நம்ம இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றிக்கலாம். 2.5 கிளாஸ் ஊற்றணும், நம்ம 2 கிளாஸ் தான் ஊற்றிருக்கோம். அரை கிளாஸ் கூட ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம வந்து அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம்.
மொத்தம் 2.5 கிளாஸ் தண்ணி.
இப்போ 2.5 கிளாஸ் தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ மாவு கரைச்சி விட்டுடலாம். பாருங்கள், நல்லா தண்ணி மாதிரி இருக்குது. இப்போ நம்ம இதுக்கெல்லாம் மசாலா போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். பெருங்காயம், சீரகம், சின்ன சீரகம்,
சில்லி
சில்லி ப்ளஸ்,
பெப்பர்,
பெப்பர், பச்சை மிளகா. காரம் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க. கொத்தமல்லி இலை, வெங்காயம் 2 வெங்காயம் போட்டிருக்கோம்.
கேரட்டு
கேரட்டு.
எல்லாத்தையும் வதக்கி கூட நீங்கள் போடலாம்.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
கேரட்டு ம் ரெண்டு கிளாஸ்.
பார்க்கவே பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது, நல்லா அழகாக இருக்குது. அதேமாரி டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ நீங்கள் வந்து வெங்காயம், கேரட்டு, கொத்தமல்லி இலை, பச்சை மிளகாலாம் வேணால் வதக்கி கூட போட்டுக்கலாம்.
ஆமாம்.
வதக்கி போட்டோன்னா கொஞ்சம் கொஞ்சம் கலர் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். மற்றபடி டேஸ்ட்டெல்லாம் நல்லா தான் இருக்கும். இப்போ நம்ம வந்து கல் காய வச்சிடலாம்.
ம்.
இப்போ வந்து தோசைக்கல் நல்லா வச்சுட்டோம். தோசைக்கல் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெய் தடவிக்கலாம். எண்ணெய் நல்லா தடவிக்கோங்க. எண்ணெய் நல்லா தடவியாச்சு. இப்போ நம்ம ஊற்றிடலாம். மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. நான் சொல்லலை வீடியோவில். நாங்கள் வந்து மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் கலர் இருக்கிறதுக்காக நம்ம ஊற்றிடலாம். ஊற்றும் போது பாருங்கள், நல்லா சீனு சவுண்டு வருது. ஷேப்பெல்லாம் வரல. இப்போ லைட்டாக மூடி வச்சுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ நாங்கள் வந்து இது வந்து பச்சரிசி வந்து ரேஷன் கடை பச்சரிசி தான். அது நல்லா காய வச்சு கழுவி நல்லா காய வச்சு நாங்கள் மில்லில் போய் பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்த பச்சரிசி தான். இப்போ நீங்கள் அப்படிலாம் உங்களுக்கு கஷ்டமாக கழுவி காய வச்சு எல்லாம் எடுக்கணுமே அப்படின்னு நினச்சேன்னா கடையிலேருந்து கூட நீங்கள் பச்சரிசி மாவு வாங்கிக்கோங்க. ஆனால் ரேஷன் பச்சரிசி மாவு பச்சரிசி நல்லா தான் இருக்குது.
இடியப்ப மாவுன்னு சொல்லி கேட்டு வாங்கணும்.
இடியாப்ப மாவுன்னு சொல்லி அவங்க கடையில் கொடுத்தானா பவுடர் பண்ணி கொடுப்பாங்க.
கடையில் கேட்டால் வரும்.
கடையில் வாங்குற மாதிரி இருந்தாக்கா இடியாப்ப மாவுன்னு சொன்னான்னா கொடுப்பாங்க. அதுக்குன்னு தனி பச்சரிசி மாவில் வச்சுருக்காங்க கடையில்.
வறுத்தாலும் சரி, பச்சையாக வச்சு கூட நம்ம தோசை ஊற்றுனா வரும். வரும். ம்.
தெரியாது.
ஆமாம் ஆமாம். நைஸாக அரைச்சி எடுத்துட்டு வந்தால் பச்சரிசி மாவில் வந்து வறுக்காத மாவாக இருந்தாலும் வரும்.
ஆ ம்
இடியப்ப மாவு வறுத்து வச்ச மாவுலாம் இப்போ நம்ம வறுத்த மாவு எடுத்துருக்கோம், அதனால் வருதில்ல.
ஆமாம், நம்ம வறுத்த மாவு தான் எடுத்துருக்கோம். ஆமாம்,
ம்.
நீங்களும் எந்த மாவு பச்சரிசி மாவாக இருக்கணும்.
ம்.
அதாக இருந்தானா நல்லா அவசரத்துக்கு இந்த மாதிரி வெங்காயம் போடாமல் கூட நீங்கள் ஊற்றிக்கலாம்.
அவசரத்துக்கு வீட்டில்.
இப்போ பாருங்கள், 5 நிமிஷம் நம்ம வச்சு நல்லா பாருங்கள், அங்கங்கே கொஞ்சம் லைட் லைட்டாக முறுமுறுப்பாக வருது பாருங்கள். கொஞ்சம் ஒரு ப்ரௌன் நிறமாக வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ தோசை நல்லா வெந்துருச்சு கீழ் சைடு. இப்போ நம்ம வந்து திருப்பி போட்டுக்கலாம். பாருங்க, இவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ இல்லை திருப்பி போடாமல் கூட சாப்பிடலாம், நல்லா தான் இருக்கும். சரி, வயசானவங்களாம் இருந்தானா அவங்களுக்கு கொஞ்சம் வெங்காயம்லாம் கொஞ்சம் கடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால வந்து திருப்பி போட்டுக்கோங்க.
இப்போ நீங்கள் வந்து அரைஞ்ச அவசரமாக நீங்கள் செய்யணுன்னா கூட இந்த வெங்காயம் கேரட்டு எதுவுமே போடாமல் கூட இந்த மாதிரி நீங்கள் தோசை ஊற்றிக்கலாம். மஞ்சத்தூள், உப்பு, பெருங்காயம், சீரகம் அதெல்லாம் போட்டு கூட கரைச்சி ஊற்றிக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். தொட்டுக்கிறதுக்காக சட்னி அரைக்கலாம், கார சட்னி. சும்மாவே சாப்பிட நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். இது நல்லா முறுமுறுப்பாக நல்லா போட்டு எடுத்தானா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சும்மாவே சாப்பிட்டு போயிடலாம். இப்போ தோசை நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். தட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டும் அதே மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்துக்கோங்க, எண்ணெய் நல்லா தடவியாச்சு. இப்போ நான் வந்து தோசை ஊற்ற போகிறேன். ஊற்றுவ பாருங்கள், சவுண்டு வரும். பார்த்தீங்களா, ஒரு சவுண்டு வருது பார்த்தீங்களா, ஷீன்னு. இதுக்கு தான் எங்கள் ஊர்லெல்லாம், எங்கள் அம்மா ஊர்லெல்லாம் வந்து இதுக்கு ஷீ தோசைன்னு சொல்லுவாங்க. அந்த சவுண்டு வர்றதுனாலேயே நாங்கள் வந்து இதுக்கு சரி மசாலா எல்லாம் போட்டிருக்கனால ஷீ மசாலா தோசைன்னு போட்டிருக்கோம் நாங்கள் பேர். உங்களுக்கு எந்த பேர் பிடிக்குமோ அந்த பேர் போடுங்க. இப்போ வெந்துருச்சு. இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இது நல்லா முறுமுறுப்பாக வந்திருக்கு. இதே மாதிரி மீதி இருக்கிற மாவெல்லாம் நம்ம ஊற்றி எடுத்துட வேண்டியது தான். இப்போ நம்ம வந்து எல்லா தோசையும் சுட்டு முடிச்சாச்சு. பாருங்கள், நல்லா முறுமுறுப்பாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ நல்லா நைஸாக இருக்குது பாருங்கள். நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. இந்த பாருங்கள், புரியுங்களா, நல்லா முறுமுறுப்பாக இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் பசங்களுக்கு செஞ்சு கொடுத்தா பசங்க கண்டிப்பாக நல்லா சாப்பிடுவாங்க. நல்ல ஹெல்த்தியான உணவு தான். கேரட்டு வெங்காயம்லாம் போட்டதுனால நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய் காய்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.